Nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு பக்கம் கௌதமும் மதுமிதாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பாட்டி கௌதமை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண மதுமிதா பாட்டிக்கிட்ட உங்கள் பேரனுக்கு ஒன்றும் கிடையாது, அவர் சும்மா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் அதை ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. கௌதம்க்கு பிடிச்ச ஸ்வீட் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சுட்டு அவர் ரொம்ப டெம்ட் ஆகுற மாதிரி பேச அப்பவும் கௌதம் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்காங்க. அப்போ பாட்டி நீ தான் ஏதோ தப்பாக சொல்கிற, அவன் அப்படிலாம் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்ல மதுமிதா இப்போ நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு கிச்சனுக்குள்ளே போயிட்டு அப்படியே கீழே விழுந்துடுற மாதிரி ஒரு சத்தத்தை கொடுக்குறாங்க. உடனே கௌதம் பதறி போய் எந்திரிச்சு ஓடி வராரு. அப்போ பாட்டியும் மதுமிதாவும் நின்று பார்க்குறாங்க. அடடா நாம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்க இன்னொரு பக்கம் மாயா திடீர்னு மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்ததுமே கௌதம் பதறி போய் டாக்டரை வர சொல்றாங்க. டாக்டர் வந்து மாயாவை செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரெக்னென்சி டைம்ல இந்த மயக்கம்லாம் ரொம்ப நார்மல் தான், உங்க அண்ணன் பாரு ரொம்ப பயந்துட்டாரு அப்படின்னு சொல்ல அப்போ மாயா என்னோட ப்ரெக்னென்சியை பத்தி இந்த வீட்டில் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொன்னதுமே என்ன சொல்ற Maya, almost three months complete ஆக போகுது, இன்னும் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றியே அப்படின்னு கேட்க டாக்டர் எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், இந்த குழந்தை இருந்தா என்னோட கெரியருக்கு ரொம்ப தடையா இருக்கும், அதனால நீங்க இந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல டாக்டர் அதை அமைதியாக கேட்டுக்கிறாங்க. அப்படியா சரி, ஆனா நீ கொஞ்சம் கவனமா இரு, நான் யாருக்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மாயா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. இது தெரிஞ்சு ஜீவா அங்கே வந்து மாயாவை பார்க்குறாங்க. மாயா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. மாயா இனிமே நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், நீ வந்து ஹாப்பியா இருந்தா போதும், அந்த பொட்டிக்கை பத்திலாம் நீ யோசிக்காத, பொட்டிக்கெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், நீ நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், உன்னோட எல்லா நோக்கமும் வந்து இந்த குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்கணும், அதுல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா ஜீவா மாயாவை ஹக் பண்றாங்க. மாயா யோசிக்கிறாங்க, என்ன இவன் இவனுக்காக பயந்துக்கிட்டு தானே நாம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த இவன்கிட்ட சொல்லவே இல்லை, ஆனால் இவன் என்னடானா அப்படியே மாற்றி பேசுகிறானே அப்படின்னு மாயா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மாயா ஜீவா கிட்ட இப்போ எனக்கு இந்த குழந்தை வேண்டான்னு தோணுது அப்படின்னு சொன்னதுமே ஜீவா பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.